பாய். லாஸ்ட் வீக் வள்ளலார் பத்தி, மகான்களை பத்தி பண்ணோம். லாஸ்ட் வீக் வள்ளலாரை பத்தி பேசினாங்க. வள்ளலார் பத்தி நமக்கு ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம கூட உயிர் கலப்புல அவர் இருந்தாருங்கிற விஷயத்தினால வள்ளலார் பத்தி நமக்கு ஓரளவு தெரியும். அவர் வந்து அவரோட மகானா அவருக்கு எப்படி இதா நம்மளால இது பண்ணணும், அவரும் வந்து நம்மளோட பக்தி மார்க்கத்துல இருந்தா முழுக்க முழுக்க அவரு விநாயகராக இருந்து எல்லாமே பாடி மொத்தமா அவர் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர், சிவன், அவர் ஒரு சைவ இதுலதான் இருந்தார். அந்த குடும்பத்திலிருந்து வந்ததுனால அவருக்கு அந்த பக்தி மார்க்கத்துல மிக சிறந்த ஈடுபாடோட தான் அவர் இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவரு முழுமையா அந்த ஆன்மீகத்துக்குள்ள இப்படி வந்து அவரு இது பண்ணும்போது ஒரு நைட், ஒரு என்ன சொல்றது, ஒரே ஒரு இரவுல தான் அவரு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளை நம்மள இப்ப இருக்கிற மாதிரி கரண்ட் ஸ்பீட்லயோ இல்ல நல்லா மைக்கை நான் வச்சு இல்லாம ஓவர் நைட்ல வந்து அத்தனை வரிகளையும் முழுமையா அவர் அப்ப ஒரு ஒரு அசாத்தியமான ஒரு இது இல்லையா? அது யோசிச்சு பார்க்கவே ஒரு இதுன்னா அந்த ஒரு சிறப்பான அந்த ஒரு வரிகள் அத்தனையுமே அவரை வந்து அப்படியே மாற்றி, அது வரைக்கும் அவர் பக்தி மார்க்கத்தில் அவர் பாடிய அவர் எழுதிய பாடல்கள் அது அத்தனையிலிருந்தும் அப்படியே வேறுபட்டு சொன்ன இல்லையா, அருட்பெரும் ஜோதின்னு ஒரு மூர்த்தியை அவர் கற்பிச்சது. சிவா, விஷ்ணு, பிரம்மா, இயேசு, நபிகள் அப்படிங்கிற மாதிரி அல்லாங்கிற எந்த ஒரு உருவம் அமைப்புக்குள்ளேயும் கொண்டு வராம ஆண் பெண் பேதமும் இல்லாம அருள் பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு முதல் அவர் வந்து அதை வந்து உடைச்சு அந்த ஒரு, ஏன்னா அங்கதான் நமக்கு, ஏன்னா நமக்கு சைவ வைணவத்துல பிரச்சனைகள், அதுக்கப்புறம் கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து, புத்தா, வைணவன்ற மாதிரி நிறைய எல்லா இடத்துலயும் நமக்கு பிரச்சனைகள் அப்படின்னும் போது அங்கிருந்து மாற்றி அமைச்சுதான் நமக்கு இதை திரும்ப கொண்டு வந்தார். இந்த அத்தனை இதையும் பாத்தீங்கன்னா அவர் வந்து அகவலா எழுதும் போது அவருக்கு முழுக்க முழுக்க துணைந்தது மாணிக்க வாசகரின் அந்த வார்த்தைகள் தான். அருட்பெரும் ஜோதிங்கிறது அந்த ஜோதி, அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் அவருக்கு மூல மந்திரமாவும் மூலமாவும். அந்த ஜோதியா அவர் பார்க்கும்போது அந்த ஜோதி எந்த இடத்திலையும் எங்கும் நீக்கமற அதற்கு ஒரே ஒரு இதுதான், அது எந்த ஒரு இதுவும் இல்லை. அங்கே ரெண்டாவதா அவர் வந்து அதை எதை தகர்த்தாருன்னு கேட்டீங்கன்னா, கடவுளுக்காக நம்ம சேவை செய்யறோம் பேர்ல, கடவுளுக்கு நம்ம வழிபாடு நடத்துறோங்கிற பேர்ல செய்து கொண்டிருக்கும் அந்த அடுத்த கட்ட எல்லாத்தையும் அவர் தடுத்தாரு. ஏன்னா அந்த ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் நிக்கமர நிறைந்திருக்க அந்த ஜோதி தான் அப்படிங்கிறது, அது ஆஸ்திரேலியாவா இருந்தாலும் அமெரிக்கா இருந்தாலும் சென்னையா இருந்தாலும் எந்த உருவமா இருந்தாலும் அங்கதான். அதுக்கு ஆறு அடி அஞ்சு அடி முப்பது அடி நாற்பது அடி ஐம்பது அடின்னு ஒரு உருவத்தையும் கொடுக்காம எதற்குள்ளேயும் அதை கட்டுப்படுத்தாம அதை ஒரு தனியா கொண்டு வந்து நமக்கு தெளிவுபடுத்த இது பண்ணிட்டாரு. அப்படி அவர் கொடுத்த ஒரு ஜோதிங்கிற அந்த ஒரு வார்த்தை, அதற்கு இப்ப நீங்க எந்த வித பூஜை புனஸ்காரங்கள் அப்படின்னு நீங்க போய் அதுல முடங்க வேண்டாம். தேங்காய் பூ பழம் வச்சு அதுல அந்த அந்த ஒரு இதுல இருந்து வெளியில இருந்தாச்சு, அதுக்கு திருக்கல்யாணம் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், பட்டு உடுத்துறேன், கிரீடம் சாத்துறேன், அபிஷேகம் பண்றேங்கிற அத்தனை இடத்துல இருந்தும் அவரு அழகா ஒரு ஒரு என்ன சொல்றது கொடுத்து கொண்டு வந்துட்டார். இப்போ நம்ம வள்ளலாரோட எல்லா இதுலயும் நம்ம பின்பற்றி நமது மகான் அவரை தான் முழுமையா அவரோட உயிர்கலப்பு பெற்றதுக்கு அப்புறம் தான் நம்ம மகான் பல கவிதைகளும் பல நமது ஞான களஞ்சியமே அப்புறம் தான் எழுதுனதா சொல்றாங்க. எல்லாமே அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அவரோட கருத்துக்கள் நமது மகான் மூலம் முழுமை முழுக்கையா முழுமையா தெளிவுபடுத்தினாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த வள்ளலார் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து அவர் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் சொன்னாலே போன வாரமே சிதம்பரம் ராமலிங்க அடியார் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வடலூர்லயும் அவரு இப்ப செஞ்சு போயிருக்கிறதுலயும் இப்பவும் சின்ன சின்ன முரண்பாடுகள் அங்க இருக்கதான் செய்யுது. அதை திரும்ப அவங்க ஜோதி அப்படிங்கிறதுக்கு திரும்ப அந்த விபூதி குங்குமம், ஏன்னா அந்த விபூதிங்கிறதே அவர் வந்து முழுமையா வேண்டாம் அப்படின்ட்டாரு. ஆனா அவரோட உருவம் நமக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுமையா வெண்ணிற ஆடை, நல்லா பட்டையட்டிட்டு இப்படிதான் நமக்கு அவரோட உருவம் பதிஞ்சிருக்கு. ஆனா அவரு அது அத்தனையில இருந்து வந்து விபூதி அந்த சாம்பல் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல இருந்து வெளியில வந்து அவர் முழுமையா தன்னை வந்து அந்த என்ன சொல்றது இறை. அது மட்டும் இல்லாம சொன்ன போன வாரமே சொன்னேன் இல்லையா, அந்த கருத்தை நமக்கு வந்து அடுத்த இதுவா நமக்கு கொடுத்தது எதுன்னு கேட்டீங்கன்னா ஜோதி வடிவில இது பண்ணும். சோ நமது முன்னோர்கள் எல்லாம் இந்த ஞானிகள் முனிவர்கள் எல்லாருமே எதன்னா நமது பிறப்பே வந்து இறைவனுக்கு சேவை செய்வதற்காகவும் இறைவனை உணர்ந்து அதற்காகவே நம்ம உயிரை அப்படியே அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்துல நிப்பாட்டிட்டு போயிருந்தாங்கன்னு சொன்னேன் நானு. அதுல இருந்து அடுத்த ஸ்டெப்பா அவர் போய் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த இதுல அது இறைவனுக்கு சேவை செய்வதற்காக இல்லை. ஏன்னா இறைவனுக்கு எதுவும் கொடுக்கப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இந்த இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. நீங்கள் கொடுத்து அது நிறைய போறதும் கிடையாது. நன்றி உணர்வு மட்டும் போதும். ஆனா அதற்கு பதில் ஒவ்வொரு மனிதனும் தன் சக உயிரை மதிக்கும்.
ரொம்ப வலியுறுத்திட்டு போனாரு. அவரோட முக்கியமான கருத்துக்கள்ல இதுவும் ஒண்ணு. முக்கியமா சக உயிர்களுக்கு அன்பு செலுத்தணும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்ற வார்த்தை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது அப்போ ஒரு பயிர் வாடுறத கூட அப்ப அவரு ஜீவ காருண்யம்ங்கிறது அவரோட வாழ்க்கையோட அடுத்த முதல் இது. அவர் அந்த அன்புங்கிற வார்த்தைக்கு கூட மாறி அருள், அதோட கருணை முக்கியம் அப்படிங்கிறதுக்கு வலியுறுத்தினாரு. அதனாலதான் முதல் அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி, தனி பெரும் கருணை அப்படிங்கிற வார்த்தை. கருணை அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதரிடத்தும் ஒவ்வொரு உயிரிடத்தும் அங் எப்பவும் நீக்கமர இருக்கணும். அப்படி இருந்தாதான் நம்ம சக உயிர்களை மதிப்போம், சக உயிர்களுக்கு உண்மையான அன்பு செலுத்துவோம். சக உயிர்களும் நானும் அங்கிருந்துதான் வந்திருக்கோம். அந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறு பிம்பம் தான், சிறு பின்னம் தான் நான் என்கின்ற அந்த ஒரு இது. இந்த பின்னம் என்ன இறைவனுக்கு செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் இறைவன் தான் நானாக வந்திருக்கு அப்படிங்கிற அந்த உணர்வு தெரிஞ்சு, அந்த நானாக தான் அனைத்தும் இருக்குங்கிறதும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும் அப்படிங்கிறது தான் உண்மையான அவர்களது. இதை பின்பற்றி தான் நமது அறிவு திருக்கோவில் அத்தனையும் நமது மகான் அத்தனையுமே கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப அடுத்தபடியா நம்ம அருள் செல்வர் அவரை பத்தி தான். அருள் செல்வர் அப்படின்னா அடுத்த மகான் அப்படின்னு அவர் அவர் வந்து மகான் அப்படின்னு அவரு ஒரு சிறந்த ஒரு இது. ஏன்னா நமக்கெல்லாம் அவரை முக்கியமா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு நமக்கு வேதாத்திரியம், இன்னைக்கு அறிவு திருக்கோவில் அப்படிங்கிற அந்த இடத்தை கொடுத்த அந்த மகான் அவரு. அவரை வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, அந்த மகாலிங்கம் ஐயா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இத்தனை வேதாத்திரிய அன்பர்களோ வேதாத்திரியர்களோ இல்ல வேதாத்திரியமோ இல்ல ஒரு அறிவு வேற ஏதாவது அங்க இருந்திருக்குமா அப்படின்னா, அவரு எவ்வளவு பெரிய ஒரு சிறந்த மனிதர். அந்த மனிதரின் நம்ம மகான் மேல இருந்து அவருக்கு இருந்த ஒரு ஈடுபாடுனால அவர் எதையுமே கேட்காம எதையுமே இது பண்ணாம அவ்வளவு பெரிய இடத்த நமக்கு கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அந்த அறிவு திருக்கோவில் நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் இப்ப அங்க போய் தான் அந்த ஞானத்தை பெற்று அது ஒரு இடம் கிடைக்கலாம்னா நம்ம மகான் நம்ம தெரிஞ்சுக்குமான்னு கூட நமக்கு தெரியல. அப்பேற்பட்ட அந்த பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா பத்தி கொஞ்சம் பார்ப்போம். அவர் பொள்ளாச்சியில மிக சிறந்த ஒரு சக்தி நிறுவனம் சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அது இது என்னென்னமோ நிறைய எல்லா நிறைய ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்கு. அவருக்கு அந்த ஆன்மீக பணி சிறப்பா செஞ்சிருக்காரு. சிறப்பா செஞ்சதுனாலதான் அவர் நிறைய பேருக்கு நிறைய எப்படி நமக்கு வேதாத்திரி மகரிஷிக்கு இந்த இடம் கொடுத்து நமக்கு ஒரு அறிவு திருக்கோயில் அமைச்சு கொடுத்து நம்மளெல்லாம் ஒரு வேதாத்திரியத்துக்குள்ள வர்றதுக்கு காரணமா இருந்த ஒரு என்ன சொல்றது, அவரு அவர் தானே காரணம். இன்னைக்கு நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம், நம்ம எல்லாம் வந்து அந்த அறிவு திருக்கோயில்ல இருந்து தான் அந்த வேதாத்திரியம் நமக்கு கிடைச்சதுக்கு காரணகர்த்தாவா இருந்த அவருக்கு என்னைக்குமே நம்ம ஒரு நன்றி உணர்வு இருக்கணும். நான் நினைச்சுப்பேன். ஆனா எப்பவுமே சொல்லும் போது ஏன் அவரை மட்டும் நம்ம வாழ்த்தும் போது வாழ்த்துறதே இல்லை, நம்ம அவரையும் தானே வாழ்த்தணும், அவர் தானே இந்த இடத்த கொடுத்தாரு நமக்கு, அவரால் தானே இன்னைக்கு நம்ம இந்த வேதாத்திரியம் இந்த அறிவு திருக்கோவில்ங்கிற ஒரு அமைப்பை கொடுத்து அதன் கீழே இத்தனை கிளைகள் வர்றதுக்கு காரணமாக இருந்த அந்த மகான் அப்படின்னு அவரை பத்தி எல்லாருமே நிறைய சொல்லியிருக்காங்க. நம்ம நான் எல்லாம் பார்த்தது கிடையாது. ஆனா அவர் ரொம்ப சிறப்பா ஒரு என்ன சொல்றது ரொம்ப ஒரு உயர்வான, ஏன்னா அவரோட கல்லூரியில பேராசிரியரா இருந்து பிரின்சிபலா ஆனவர் தான் நம்மளோட அழகர் ராமானுஜம் ஐயா. அழகர் ராமானுஜம் ஐயாவையும் வேதாத்திரியத்துக்கு கொடுத்தவரும் அவர் தான். அவர் தான் கூட்டிட்டு போய் ஆஹ் நம்ம மகரிஷிக்கு அவரை நட்பு பெற செஞ்சாரு. அவரு வேதாத்திரி மகரிஷியும் இவரை வந்து பேராசிரியர் தான் கூப்பிடுவாரு. அழகர் ஐயாவை அவர் அப்படிதான் கூப்பிடுவாரு. சோ அவர் மூலியமா தான் நிறைய கருத்துக்கள் இதுகள் எல்லாம் இன்னும் நிறைய இது பண்ணி நிறைய புத்தகங்கள் வெளியிட்டு அவருக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு சிறப்பான ஒரு தொண்டி தொண்டாற்றி அவரும் அவரோடையே இருக்கிறதுக்கு காரணமா இருந்தவரும். இந்த பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு இங்க வேதாத்திரியத்துக்கு இப்படி ஒரு என்ன சொல்றது ஒரு தூணாவே இருந்தவர் அவர் தான். அந்த வேதாத்திரியம் எனும் விருதுக்கு விழுது அப்படின்னா அந்த விருதுக்கு அவர் தான் மூல காரணமா ஒரு பேஸ்மெண்ட் சொன்ன மாதிரி அது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் இதுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே அதான் சொல்றேன் இல்லையா, ஆன்மீகத்துக்குள்ள அவருக்கு வந்து ஒரு நிறைய ஒரு இது சேவைகள் அவளோட இருக்கு. அவரை பத்தி பாத்தீங்கன்னா நிறைய இதெல்லாம் படிச்சேன். ஒரு சில இதெல்லாம் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா அவரை பத்தி இன்னும் அடுத்த வாரமும் நான் இதை பார்த்துட்டு இருக்கேன், சொல்றேன். இதுல பாத்தீங்கன்னா அருள் செல்வர் பாத்தீங்கன்னா கிருபானந்த வாரியார் மேல அவருக்கு ஒரு நல்ல இது. கிருபானந்த வாரியாருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடணும்னு தமிழ்நாட்டுல ஏற்பாடு செஞ்சு அதை வந்து கடைசி நேரத்துல கவர்மெண்ட் இடத்துலதான் அதை செய்யறதா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சடனா கடைசி நேரத்துல அப்ப இருந்த ஒரு முதல்வர் யாரோ ஒரு பெரியவர் வந்து சடனா கடைசி நேரத்துல வர முடியாது அப்படின்னு ஏதோ ஒரு தே- தேவையில்லாத சில ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்த பார்த்திருக்காரு. உடனே அதற்கு போய் அங்க என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த கிருபானந்த வாரியார் மேல முழுமையான ஈடுபாடோடு இருந்த ஒரு சிலருக்கு ரொம்ப கவலையாயிட்டு அந்த குரூப் அப்படியே போய் இவர்கிட்ட தான் போய் பார்த்திருக்காங்க. பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயாவை பார்த்து அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி அப்படின்னு. அப்படியா சொல்லிட்டாங்க, சரி பார்த்துக்கிறேன், அந்த விழா வந்து அதே நாள்ல அதே இடத்துல நடக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து கவர்மெண்ட் இடத்துல நடத்தணும்னா கவர்மெண்ட் ஆட்கள் யாராவது ஒரு தலைவர்களோ இல்ல ஒரு அதிகாரிகளோ அந்த வந்தா மட்டும்தான் அந்த இடம் கொடுக்கணுங்கிறது இருக்கு. அப்ப வந்து அவர் அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வேறொரு நாட்டு ஊர்ல இருக்கிற வெஸ்ட் பெங்கால்னு நினைக்கிறேன், அவரை கூட்டிட்டு வந்திருக்காரு. அவரோட கவர்னரை கூட்டிட்டு வந்து அந்த விழாவை அன்னைக்கு அவர் நடத்தி கொடுத்திருக்காரு. இப்படி எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் எல்லாரோடையும், ஏன்னா நம்ம ஐயாவே சொல்லியிருக்காங்க, அழகர் ஐயாவே அதை சொல்லும் போது ரொம்ப பெருமையா இருக்காரு. ஏன்னா எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈக்குவலா நடத்துவாரு. இருக்கிறவங்களை வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, அந்த தனக்கு இருக்க பணத்தோட இதுக்கோ இல்ல ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைவர் இருக்கிறதோ ஒரு இதுவோ எந்த வித இதுவும் அவர்கிட்ட இருந்ததே கிடையாது. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சேவை செய்யற அந்த நோக்கத்தோட தான். அதனாலதான் அவருக்கு அருட்செல்வங்கிற பட்டமும் கொடுக்கும். அது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சேவை செய்யச்சு, எல்லாருக்குமே நிறைய பேருக்கு அவரு கை என்ன சொல்றது கைப்பிடிச்சு விட்ட நிறைய பேர் பெரிய பெரிய இடத்துல நிறைய இதுல இருக்காங்க. சோ இதுல நமக்கு ரொம்ப முக்கியமா நம்ம அவரையும் சேர்த்து இனிமே நம்ம அவருக்கும் ஒரு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது எனது ரொம்ப நாளோட ஆசை. எனக்கு சும்மா வாழ்த்துறதே கிடையாது அப்படின்னு நினைப்பேன். நான் மனசார வாழ்த்திடுவேன் வாழ்த்திடுவோம் நம்ம. இனிமே நம்மளும் மனசார நம்மளும் நினைச்சு வாழ். ஏன்னா நமக்கு இந்த அறிவுத்திருக்கோவில் அப்படிங்கிறத அந்த ஆழியா அப்படின்னா நமக்கு எப்பேற்பட்ட நம்மளோட என்ன சொல்றது, நம்ம எல்லாருக்கும் அந்த வேதாத்திரி அன்பர்கள் அனைவருக்கும் அது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு இது. ஆழியார் போயிட்டு வருமா, ஒரு மூணு நாள் அங்க இருந்துட்டு வருமா அப்படின்னா அது தாய் வீடுன்னு சொல்ற போது அந்த தாய் வீடை அமைத்து கொடுத்த அந்த மகானை நம்ம எப்பவும் எப்பவுமே ஒரு வண வணங்கி கொள்வோம் நம்ம அவரை. சோ அவரை பத்தி அப்படின்னு சொல்லும் போது இன்னும் நிறைய இருக்கு. அவர் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இதுல நிறைய சுகிசிவம் ஐயாவோட ஸ்பீச்ல கூட அவரை பத்தி ரொம்ப நல்லா பேசியிருக்காரு. சுகிசிவம் ஐயாவோட கருத்துக்கள் எல்லாம் கூட அவரை ரொம்ப வேர்வா, ஏன்னா அவரை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தட்டி கொடுத்து வளர்த்து விட்டவர். அவர்கிட்ட இருக்க பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே வந்து ஒரு ஒரு உயரத்துக்கு போனவங்க அந்த உயரத்துக்கு மத்தவங்களை வர்றதுக்கு அதிகமா விட மாட்டாங்க. ஆனா அந்த சின்ன ஒரு இது கூட அந்த மனுஷர்கிட்ட கிடையாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த ஈக்குவலா அவங்களை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து ஒரு கவிஞர் ஆகட்டும், ஒரு எழுத்தாளர் ஆகட்டும், இவராகட்டும், தொல்காப்பியத்தை எழுதுறதுக்காக ஆறு வருஷம் அவருக்கு இவர் ஒரு அவர் ஒருத்தருக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர் அவருன்னு நமக்கு. ஸோ இப்படி எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவரால முடிஞ்ச அந்த உதவிகளை செஞ்சு அவர் அப்படியே தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து மேல வர வச்சவர். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா தான் வளர்ந்துட்டோம்னா அந்த வளர்ந்ததுக்கு அப்புறம் கீழே இருக்கவங்கள கைப்பிடிச்சு ஏத்தி விடுறதுக்கு எத்தனை பேருக்கு மனசு வருது? அது யாருக்குமே நிறைய ரொம்ப கம்மி. இன்னைக்கு எந்த இடத்துல எந்த ஒரு பதவி ஆகட்டும் ஒரு எதுவானாலுமே அந்த உயரத்துக்கு அவங்க வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு தூண்டுகோலா இருந்தவங்களையோ இல்ல கீழே நமக்கு நம்ம என்ன செய்யணும் அடுத்து அவங்களையும் அதே மாதிரி நமக்கு எப்படி ஒரு வழிகாட்டி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி நம்மளும் நிறைய பேருக்கு வழிகாட்டி கொடுக்கணுங்கிற அந்த உணர்வு நிறைய பேருக்கு குறைவு. அந்த ஒரு பதவி பட்டம் இதெல்லாம் கிடைச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் அதை தக்க வச்சுக்கணும், தனக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும்ன்ற ஒரு உணர்வோட தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவர் அப்படி இல்லை. தன்னை சுத்தி இருக்கிற அத்தனை பேருக்கும் எந்த விதத்திலையும் அவர்கிட்ட போய் உதவின்னு கேட்டுட்டானா அவர் அவர் நிச்சயமா வளர்த்து அவங்கள உயர ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்து விடுவார். அந்த உயர்வான மனிதனை இந்த நேரத்துல நம்ம நினைச்சு அவரை வாழ்த்திடுவோம். நான் நெக்ஸ்ட் வீக் அவரை பத்தி இன்னும் மிச்ச கருத்துக்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நான் திரும்ப ஒவ்வொரு வாரமும் மகான்களை பத்தி, மகாவீரர், ஏன்னா மகாவீரர் பத்தி சொல்லும் போது கூட பாத்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா, அந்த வேதாந்தம்ங்கிற இடத்துல இருந்து வெளியே கொண்டு வந்ததே அவர்தான். அப்படியே அதே மாதிரிதான் புத்தர். நம்ம அப்படி ஒவ்வொரு இதுவா நம்ம பார்த்துட்டே வரலாம். சோ இவங்க எல்லாரும் இப்ப வள்ளலார், அருட்செல்வர்னு சொல்லக்கூடிய மகாலிங்கம், பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா, இவங்க எல்லாம் நமது வேதாத்ரி மகர்ஷிக்கு நிறைய விதத்துல உறுதுணையா இருந்தாங்க. உம் அவர் வந்து பாத்தீங்கன்னா உயிர்கலப்பு பெற்று அவரோட அவர் இருந்ததுனால வள்ள வள்ளலாரோட இந்த இடத்தையே கொடுத்துட்டு அவருக்கு இந்த வேதாத்திரிய இத்தனை விழுதுகள், இத்தனை சீடர்கள், இத்தனை சீடர்கள் கூட சிறப்பாக நம்மளாம் குருவாவை தான் அவர் உயர்த்தணும்னு நினைச்சாரு. அவர் சீடர் பரம்பரைக்கே கொண்டு வரலாம் நம்மள எல்லாரையும். அப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு வர்றதுக்கு ஒரு மூல காரணமா இருந்த அந்த ஐயாவை, பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயாவை அனைவரும் நிறைஞ்சு வாழ்த்துவோம். அவரோட குடும்பம் எப்பவும் சிறப்பா இருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அப்படியே அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு செல்வரை பத்தி இன்னும் கொஞ்சம் கருத்துக்கள் கூட ரொம்ப என்னால இது பண்ண முடியல. இதோட நிறுத்தி வாழ்க.